வணக்கம். தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதம் மிகவும் ஒளி நிறைந்த மாதம். அந்த மாதம்தான் அனைவரது வீட்டின் முன் வாசலில் முப்பது நாட்களும் தீபம் ஏற்றி மிகச்சிறந்த வழிபாடு செய்வாங்க. மேலும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் பரணி தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெறும். வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றினாலும் திருக்கார்த்திகை அன்று வீடு முழுவதும் நாம் நிறைய அகல் விளக்குகளை ஏற்றுவோம். அந்த வகையில் பலருக்கும் எந்த எண்ணிக்கையில் ஏற்றணும், எந்த முகம் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாம் திருக்கார்த்திகை தினத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றிய பிறகு தான் வீட்டில் கண்டிப்பாக விளக்குகளை ஏற்றணும். பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தது அப்படின்னா கோவில்களில் விளக்கு ஏற்றி விட்டு அதுக்கப்புறமா வீட்டில் ஏற்றுவது நல்லது. விளக்குகளில் பல முகம் கொண்ட விளக்குகள் இருக்குது. அப்படியாக ஒரு முகம் விளக்கு ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கூடும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றும் பொழுது திசைகளையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அதாவது நாம் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன் கொடுக்கும். கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றும் பொழுது குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் இன்னல்கள் நீங்கும். மேற்கு திசையில் விளக்கு ஏற்ற தீரா கடன் தொல்லை தீரும். வடக்கு திசையில் விளக்கு ஏற்ற குடும்பத்தில் உண்டான தடைகள் விலகும். ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. மேலும் விளக்கு ஏற்றும் பொழுது குறிப்பிட்ட இடங்களில் நாம் விளக்கேற்றுவது அவசியம். வீட்டு முற்றத்தில் நான்கு விளக்கும், சமையல் கூடத்தில் ஒரு விளக்கும், நிலைவாசலில் இரண்டு விளக்கும், பின்கட்டில் நான்கு விளக்குகளும், திண்ணையில் நான்கு விளக்குகள், மாடக்குழியில் இரண்டு, நிலைப்படிக்கு இரண்டு, சாமி படத்துக்கு கீழே இரண்டு, வெளியே யப யம தீபம் ஒன்று, திருக்கோலம் இட்ட இடத்தில் ஐந்துன்னு மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வீட்டில் நம்மளுக்கு திண்ணை, பின்கட்டு, அதே மாதிரி மாடக்குழி இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்ம எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் நம்ம வந்து ஒத்தை படையில் முடிகிற மாதிரி நம்ம விளக்குகளை ஏற்றிக்கணும். இருபத்தி ஏழு விளக்குகள் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி வீட்டில் விளக்குகள் ஏற்ற வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் விலகும். மேலும் நமக்கு அமைதியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.